ஏப்ரல் 14 பிற்பகல் 1:30 மணிக்கு வசந்த் அண்ட் கோ வழங்கும் மாமன்னன் சித்திரை திருநாள் சிறப்பு திரைப்படம்.
வீணா,
ம்.
நான் சொன்ன மாதிரியே பண்ணிடு. அவகிட்ட அப்படியே நைஸா பேசி அவளை அழகா மொட்டை மாடிக்கு கூட்டிட்டு போயிடு. அங்கிருந்து அவளை தள்ளி விட்டுடு. எல்லாரும் கேட்டா பைத்தியம் புடிச்சு செத்து போயிட்டான்னு சொல்லிடலாம். புரியுதா? வா போலாம்.
இவள மொட்டை மாடியில காய போட்டிருக்கிற துணியை எடுத்துட்டு வரலான்னு கையோட மேல கூட்டிட்டு போய் அப்படியே மேலேயே அனுப்பிச்சு வச்சிட வேண்டியதுதான். ஹா, ஏ துர்கா. ம், சரி, என்னோட வா. நம்ம ரெண்டு பேரும் மொட்டை மாடியில காய போட்டிருக்கிற துணியெல்லாம் எடுத்துட்டு வரலாம். ம் ம் வா துர்கா. துணி நம்ம ரெண்டு பேரும் அப்புறமா எடுத்துக்கலாம். நான் சொல்றதை கேக்குறியா? ம், வா. அந்த ஸ்டெப்ஸ்ல ஏறி அங்க நில்லு. போ, அதுல ஏறி நில்லு.
துர்கா, அசோக் உன்னை பிடிக்கலன்னு சொன்னதுல இருந்து வாழ்க்கை உனக்கு ரொம்ப விரக்தியா இருக்கும் போல. நீ என்னதான் கண்ணு திறந்திருந்தாலும் இந்த உலகமே இருட்டானது மாதிரி இருக்குமே. நானும் வந்ததுல இருந்து உன்கிட்ட எவ்வளவு தூரம் பேசிட்டு இருக்கேன், நீ பதில் எதுவுமே பேசாம வேற ஏதோ யோசனையிலே இருக்கியே.
அண்ணே, என்னண்ணே ஏதோ சத்தம் கேட்டுச்சு?
ஆமா, என்ன சத்தம் அது?
தெரியலையே. பெரியப்பா, வெளியே ஏதோ
பெரியப்பா வராரு.
என்னடா ஆச்சு?
சத்தம் கேட்ட மாதிரி இருந்துச்சு.
ஏதோ சத்தம் கேட்டது.
என்ன சத்தம் அது? யாருக்கு என்னாச்சு?
என்ன சத்தம்னே தெரியல.
எங்களுக்கு கேட்டுச்சு பெரியப்பா, ஆனா
டேய், என்னடா சத்தம்?
தெரியல பெரியப்பா.
உன்னதான்டா இவ்வளவு பெரிய சத்தம் வந்திருக்கு, என்ன சத்தம்னு தெரியலங்கிற.
ஏங்க, ஒருவேளை அது ஏதாவது பட்டாசு வெடிக்கிற சத்தமா இருக்க போகுது.
என்ன பட்டாசா?
அண்ணே போய் பார்க்கலாண்ணே.
வா
வாங்க.
துர்கா, ஐயோ துர்கா,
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 மா துர்கா, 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 டேய் என்னாச்சுன்னு பாருடா,
துர்கா,
சீக்கிரம் பாருடா.
துர்கா, துர்கா, துர்கா,
என்ன நடக்குதுங்க?
என்ன நடக்குதுன்னு எங்களை கேட்டா நாங்களும் உங்க கூட தானே இருக்கோம். இவ எங்கெங்கயோ போவா வருவா, திடீர்னு மாடியில இருந்து கீழே குதிச்சு தற்கொலை பண்ணிக்குவா.
துர்கா,
இதுக்கெல்லாம் நாங்க எப்படி பொறுப்பாக முடியும்?
டேய் சீ.
அண்ணே, கண்டிப்பா இது இவங்க வேலையா தான் இருக்கும். காலன் ஐயாவுக்கு மட்டும் இது தெரிஞ்சிச்சுன்னா நம்ம பட்ட கஷ்டம் எல்லாமே வீணா போயிடும்ண்ணே.
துர்காவோட நிலைமைக்கு இவன் தான் காரணம் பெரியப்பா.
என்னென்ன பேசுறீங்க? இவ மாடியில இருந்து கீழே விழுந்ததுக்கு நான் எப்படி காரணமாக முடியும்?
டேய், நேத்து காலையில துர்கா கூட சண்டை போடுறப்ப ரொம்ப கோவமா நீ துர்காவை பார்த்து எங்கேயாவது ஆத்துலயோ குளத்திலேயோ போய் விழுந்து சாவுன்னு சொன்னதுனால தானே இப்ப விழுந்திருக்கா.
டேய், உனக்கு கொஞ்சமாவது அறிவு இருக்காடா? எதுக்குடா அவளை பார்த்து இப்படி ஒரு வார்த்தை சொன்ன?
ஆமா, நான் அப்படிதான் சொன்னேன். இப்ப என்ன?
டேய்,
என்னடா இது? ஏய், யார் முன்னாடி நின்னு என்ன பேசுறோம் தெரிஞ்சுதான் பேசுறியா? இன்னொரு தடவை என் அண்ணன் முன்னாடி உன் குரல் வசந்துச்சு அப்புறம் உன் குரவழி அறுத்துட வேண்டாம்.
அப்பா, அறுத்து போடுங்க. அப்படி ஏதாவது பண்ணி தொலைச்சு என்ன ஒரே அடியா சாவடிச்சிருங்க. இப்படி தினம் தினம் செத்து பொழைக்கிறதுக்கு நீங்க பண்ணணும்னு சொன்னது எவ்வளவோ பரவாயில்ல. இல்ல நான் உங்ககிட்ட கல்யாணம் வேணும்னு கேட்டனா? இல்ல நானா வந்து என்னோட வாயை திறந்து இவளை நான் லவ் பண்றேன்னு சொன்னானா? குடும்ப கௌரவம், பெரியப்பா மேல வச்சிருக்கிற மரியாதைன்னு நானும் இவ்வளவு நாளா பல்ல கடிச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனா இதுக்கப்புறம் என்னால அப்படி இருக்க முடியாது. நான் கேட்காத ஆசைப்படாத ஒரு விஷயத்தை என்னோட தலையில கட்டி வச்சு என்னை இப்படி டார்ச்சர் பண்ணீங்கன்னா அப்புறம் நானும் இவ்வளவு மாதிரி மாடியில இருந்து குதிச்சு செத்து போக வேண்டியதான்.
ஏய்
டேய்
நீங்க தானே இவ்வளவு எனக்கு கட்டி வச்சீங்க. இப்ப நீங்களே நல்லா அனுபவிங்க.
டேய் அசோக்,
என்ன ஆளை விடுங்க.
டேய் அசோக்,
டேய் அசோக், நில்றா.
என்னண்ணா இவன்?
டேய் நில்றா.
என்னாச்சு? ஐயோ
என்ன
சத்யா வாமா, வா வா வா.
வாமா சீக்கிரம் வா.
துர்கா, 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 எந்திரிமா.
என்னாச்சுன்னு பாருமா.
ஐயோ துர்கா, துர்கா, மாமா, துர்காவோட உயிரை காப்பாத்தணும்னா இப்போ உடனடியா ஹாஸ்பிடல் கூட்டிட்டு போய் ஆகணும். ஐயோ துர்கா,
ஹாஸ்பிட்டலுக்கா?
துர்கா, துர்கா,
காலன் ஐயா எக்காரணத்தை கொண்டும் துர்கா வீட்டை விட்டு வெளியில போக கூடாதுன்னு சொல்லியிருக்காரே.
துர்கா, பிளட் நிறைய லாஸ் ஆயிட்டே இருக்கு.
அதெல்லாம் ஒண்ணும் வேணாமா. ஜனா, நீ உடனே டாக்டர் கால் பண்ணி வர சொல்லு.
அண்ணா
கால் பண்ணு, பேசு.
அண்ணா
துர்கா,
என்ன நடக்குதுங்க இங்க? இந்த நிலைமையில இருக்கிற இவள ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போகாம வீட்டுக்குள்ளேயே வச்சு ட்ரீட்மெண்ட் பாத்துக்கலாம்னு சொல்றீங்க. இதுக்கு என்னங்க அர்த்தம்?
அத்தை, நீங்க எதுக்கு அத்தை இவ்வளவு தூரம் டென்ஷன் ஆறீங்க? விடுங்க, இவ இப்படியே செத்து தொலையட்டும்.
ஐயோ துர்கா,
அகிலா, உனக்கு ஒண்ணு தெரியுமா?
துர்கா,
இவளை இந்த நிலைமையில ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு போனோம்னா நம்ம குடும்ப கௌரவம் தான் போகும்.
ஆமா
கல்யாணமாகி முழுசா இன்னும் 3 மாசம் கூட ஆகல, அதுக்குள்ள இவளுக்கு இப்படி நடந்துச்சுன்னு தெரிஞ்சா எவ்வளவு அசிங்கம். ஊர்ல நம்மள பத்தி என்ன பேசுவாங்க? அது ரோட்ல நடந்தா கூட பரவாயில்ல, வீட்டுல நடந்திருக்கு.
துர்கா,
டேய் சனா, நீ முதல்ல போய் டாக்டருக்கு போன் பண்ணி வர சொல்டா.
அண்ணா சரிங்கண்ணா.
டேய் தேவா, தூக்குடா இவள, புடிடா,
பெரியப்பா. ஆ சரி
வாங்க வந்து புடிங்க,
புடி.
புடி.
தூக்கு.
பாத்து புடிங்க.
மெதுவா. மா சத்யா, டாக்டர் வராரான்னு பார்த்துட்டு வரேன்.
மாமா. ஆ சரி மாமா.
அண்ணே, எனக்கு என்னமோ ரொம்ப தப்பா படுத. இவளை இந்த நிலைமையில இங்க வச்சிருந்தா பொழைக்கிறது ரொம்ப கஷ்டம்ண்ணே.
டேய், உனக்கு என்ன பைத்தியமா பிடிச்சிருக்கு? அன்னைக்கு அந்த காலன் ஐயா என்ன சொன்னாரு? இந்த 6 நாளைக்குள்ள நீ நினைச்சு பார்க்க முடியாத அளவுக்கு பல சோதனைகள் நடக்கும். அது எல்லாத்தையும் புத்திசாலித்தனமா சமாளிக்கணும்னு சொன்னார்ல. அது மட்டும் இல்ல, இந்த 6 நாளைக்குள்ள துர்கா வீட்டை விட்டு வெளியில எங்கேயும் போகக்கூடாதுன்னு தான் அந்த காலன் ஐயா கௌரியா உருமாறி நம்ம கிட்ட வந்து சொல்லிட்டு போனதை மறந்துட்டியா?
அண்ணே, இப்ப இவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா நம்ம தான் வசமா மாட்டிப்போம். அப்புறம் ரெண்டு பக்கத்துல இருந்தோம் நமக்கு பயங்கரமான பிரச்சனை வரும்ண்ணே.
டேய், எந்த பிரச்சனை வந்தாலும் நாம பாத்துக்கலாம். நீ முதல்ல போனை போட்டு நம்ம டாக்டரை சீக்கிரமா வர சொல்லு.
அண்ணே, நான் சொல்லிட்டேனே, இன்னும் கொஞ்ச நேரத்துல வந்துடுவாங்க.
ஆ
அண்ணே, கோவப்படாம நான் சொல்றதை கொஞ்சம் பொறுமையா கேளுங்க. இந்த 6 நாளுக்குள்ள துர்காவை வீட்டை விட்டு வெளியே அனுப்பக்கூடாதுன்னு காலன் சொன்னாரு. ஆனா அதே காலந்தான் இந்த 6 நாளுக்குள்ள நம்ம வீட்டுல எந்த உயிர் பலியும் நடந்துடக்கூடாதுன்னு சொன்னார்லண்ணே. துர்காவுக்கு இப்படி ஆனது அவ ஊர்ல இருக்கிற யாருக்காவது ஒருத்தனுக்கு தெரிஞ்சா கூட இதனாலதான் துர்காவை கல்யாணம் பண்ணி கொடுக்க மாட்டோம்னு சொன்னோம். இப்ப தெய்வ குத்தம் ஆயிடுச்சுன்னு எல்லாரோட கோபமும் நம்ம மேலதானே திரும்பும்.
ம் இத நீ என்கிட்ட சொல்றதுக்கு முன்னாடியே நானும் யோசிச்சு பார்த்தேன். ஆனா நமக்கு வேற வழி இல்லடா. சீக்கிரமா டாக்டரை வர வச்சு எப்படியாவது அவளை காப்பாத்தி ஆகணும். இந்த துர்காவோட உயிரையும் காப்பாத்தணும். சரியான நேரத்துல அந்த கௌரியையும் நரபலி கொடுக்கணும். நரபலி கொடுத்தே ஆகணும். அப்பதான்டா நம்ம பரம்பரையை பிடிச்சாட்டுற அந்த சாபத்திலிருந்து நம்மளால வெளியே வர முடியும். முருகா. ம்
அண்ணே, டாக்டர் வந்துட்டாரு.
ம் ம் வாங்க டாக்டர்.
Hello sir.
ஆ doctor பாருங்க.
ஆ,
வா, உள்ள போய் பார்க்கலாம்.
ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணிட்டீங்களா?
நான் ஃபர்ஸ்ட் எய்ட் எல்லாம் பண்ணிட்டேன் டாக்டர். நீங்க என்னன்னு கொஞ்சம் பாருங்க.
ஆ, பார்க்குறேன்.
ஆ
ஆ, எல்லாரும் கொஞ்சம் வெளியே இருங்க.
ம், வா.
ஆ, நர்ஸ், அந்த இன்ஜெக்ஷன் எடுங்க. ஏற்கனவே ஏதாவது இன்ஜெக்ஷன் பண்ணீங்களா?
நான் எதுவும் பண்ணல டாக்டர். ஆஹா.
ஓ, எடுங்க. சார், நீங்க கொஞ்சம் வெளியில இருங்க சார். நர்ஸ், ஸ்டிச்சஸ் போடணும், எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சுக்கோங்க.
ஒரு மனுஷன் புடிவாதத்தோட இருக்கிறதுல தப்பு கிடையாது. ஆனா மொத்த பிடிவாதமும் ஒரு மனுஷனா மாறி நிக்க கூடாது.
விடுங்கக்கா, இதெல்லாம் இன்னைக்கு நேத்தா நடக்குது, எப்பவும் நடக்கிறதானே. நீங்களும் நானும் சொன்ன உடனே முதல்ல அவங்க கேட்டுருவாங்களா என்ன?
அத்த, நீங்க ரெண்டு பேரும் இன்னும் எத்தனை நாளைக்கு அவங்க சொல்றதையே கேட்டுக்கிட்டு தலையாட்டி பொம்மை மாதிரி இருக்க போறீங்க?
எங்க கிட்ட இவ்வளவு வாய்க்கிழிய பேசுறல, நீயே பெரியவரை பார்த்தா இப்ப வரைக்கும் பயப்படுவ. அப்புறம் எதுக்கு இதெல்லாம்?
மாசாணி அம்மா, எல்லாரும் உன்னை நந்தவன தேவதைன்னு சொல்லுவாங்க. ஆனா இந்த வனத்துல உன் புள்ள என்னோட நிலைமைய பாத்தியா? உன்னோட காத்து பட்டாலே மண்ணு கூட பொண்ணாகும். ஆனா நான் உன்னை நினைச்சு மண்ணுல செஞ்ச உருவம் உனக்கு உயிர் கொடுக்க போகும்போது இந்த மந்திர கட்டுக்குள்ள எல்லாமே கல்லா மாறிடுச்சுமா. அம்மா இல்லாத எனக்கும் துர்காக்கும் நீ மட்டும்தானே எல்லாமே.
உன் பிள்ளைங்களை கைவிட மாட்டேன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நான் உனக்காக ஒண்ணு பண்ண போறேன். இது வரைக்கும் பொறுமையா இருந்த நீ நான் இப்ப பண்ண போற காரியத்துக்கு கண்டிப்பா பதில் சொல்லுவ. உனக்கு பல பேர் இருக்கு. அதுல உன்னோட பேரை ஓம் சக்தி பராசக்தின்னு என் ரத்தத்தால எழுதி உன் சித்தம் குளிர வச்சா எப்பேற்பட்ட மாந்திரிக தாந்திரிக மந்திரக்கட்டா இருந்தாலும் அது ஒன்னும் இல்லாம மண்ணோட மண்ணா போயிடும்னு எனக்கு நல்லாவே தெரியும். இப்ப நான் உன் பேர் எழுத போறேன்.
என்ன கௌரி, என் மந்திர வலைய அறுக்கலான்னு முடிவு பண்ணிட்டியா?
இந்த அகிலத்தை காக்குற அம்மனை நம்புறவங்க என்னைக்குமே தோத்ததில்ல. அந்த அம்மனை முழுசா நம்பாத உன்ன மாதிரி பாவிங்க ரொம்ப நாள் வாழ்ந்ததும் இல்ல. நீ மத்தவங்களுக்கு என்னென்ன செய்றியோ அது எல்லாமே உன்னை மட்டும் இல்ல, உன்னோட வம்சத்தையே பாதிக்கும். உன்னால தண்ணியை தேக்கி வைக்க முடியும், ஆனா வெள்ளத்தை தடுக்க முடியாது. உன்னால மாய மந்திரம் பண்ண முடியும், ஆனா மரியாதையை சம்பாதிக்க முடியாது. எப்பவுமே எல்லாரும் என் மாசாணி அம்மனை பார்த்தா கையெடுத்து கும்பிடுவாங்க. ஆனா உன்னை பார்த்தா சின்ன குழந்தைங்க கூட கல்லால அடிப்பாங்க. கெட்ட சக்தியை முழுசா நம்புற உன்ன மாதிரி கேடு கெட்டவன் நினைக்கிறது நடக்கிறப்ப பிறந்ததுல இருந்தே அம்மனோட கால் அடியில மோட்சத்தை தேடுற நான் நினைச்சத என் மாசாணி நிறைவேத்தி வைப்பா.
உன்கிட்ட இன்னும் மாய மந்திர சக்தி இருக்குன்னு நினைச்சிட்டு வாய்க்கு வந்தபடி பேசுறியா? நீ அம்மனோட காலடியில மோட்சத்தை தேடி அந்த அம்மன் அருள் கொடுத்த கௌரி கிடையாது. இப்போதைக்கு நீ ஒரு சாதாரண குழந்தை. இப்ப நான் நினைச்சா கூட உன் குடல உருவி என் கமண்டல காளிக்கு மாலையா போட முடியும். ஆனா இப்ப வரைக்கும் நான் உன்னை விட்டு வச்சிருக்கேன்னா அதுக்கு ஒரே ஒரு காரணம் தான்.
என்னதான் மந்திர கட்டுக்குள்ள கட்டி வச்சாலும் அதோட வீரியம் குறையிறப்ப என் அம்மா எனக்கு கொடுத்த சக்தி என் மாசாணி தாய் முன்னாடி மண்டி போட வெப்பா. நான் போட வைப்பேன்.
அப்படியா? உன்னால அது முடியுமா? ஒருவேளை நீ சொன்ன மாதிரி என்னைக்கு அந்த மாசாணியம்மன் முன்னாடி என்ன மண்டி போட வைக்கிறியோ அன்னைக்கே இந்த காலன் உயிரை அந்த இடத்திலேயே காணிக்கையா கொடுப்ப. ஆனா நான் சொன்ன மாதிரி 6வது நாள் உன் கதைய நான் முடிச்சு என் கமண்டலக்காளிக்கு நரபலி கொடுத்துட்டா நீ என்ன பதில் சொல்வ?
நடக்காத மாயை பத்தி நீ பேசுற, இனிமே நடக்க போற உண்மைய பத்தி நான் பேசுறேன். நீ சொல்ற மாதிரி அந்த 6வது நாள் முடிவுல ஜெயிக்க போறது இந்த கௌரியா இல்ல இந்த காலை நானு பொறுத்திருந்து பாரு. இதுக்கு முன்னாடி நீ எல்லா ஆட்டத்தையும் பார்த்திருப்ப. ஆனா அம்மனை முழுசா நம்புற அவளோட அடிமை இந்த கௌரியோட ஆட்டத்தை இனிமேதான் நீ பார்க்க போற.
ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் ஜெய் கமண்டலக்காளி, ஜெய் கமண்டலக்காளி. பையன்னா என்னன்னே தெரியாத மாதிரி என்கிட்டயே ஆவேசமா பேசுற நீ இப்ப நான் காட்ட போறத பார்த்து எப்படி கதறி அழப்போறேன்னு பாரு. அத நீ பார்த்துட்டு ஒரு ரத்தத்தால என்ன வேணாலும் எழுது. ஜெய் கமண்டலக்காளி.
வேண்டாம் வேண்டாம், என் துர்காவை எதுவும் பண்ணிடாதீங்க. என் துர்காவை விட்டுருங்க.
நீ இப்ப பார்த்தது நிஜத்துல நடக்கணுமா? அந்த டாக்டர் துர்காவோட கழுத்தறுத்து கொல்லணுமா? இதுக்கு உனக்கு சம்மதமா? துர்கா உயிர் போறது உனக்கு நிம்மதியா? இல்ல நீ துர்கா இல்லாம இருந்துடுவியா? இந்த பாரு, நான் உன்னை எழுத வேண்டாம்னு சொல்லல, நீ தாராளமா எழுது. எழுதி முடிச்சு மந்திர கட்ட அறுத்துட்டு போ. ஆனா நீ அங்க உயிரோட போகும்போது அந்த துர்கா அங்க பணமா தான் இருப்பான். எனக்கு நல்லா தெரியும், உன்னோட உயிர் உன்கிட்ட இல்ல, அந்த துர்கா மேல இருக்குன்னு. ஏன் தயங்குற? நீதான் தைரியமான குழந்தையாச்சே, எழுது. துர்காவோட உயிர் இப்பவே போகணும்னா எழுது.
அது
என் உயிர் போனாலும் நீ நல்லா இருக்கணும் துர்கா. இந்த உலகத்துல உன்னை விட வேற எதுவும் எனக்கு முக்கியம் இல்ல. நீ சந்தோஷமா வாழணும். அதுக்காக நான் சந்தோஷமா சாவ கூட செய்வேன்.